Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் அந்த ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரத்தை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூணாவது மாதமான ஆனி மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமியானது வருது. வரக்கூடிய இந்த அஷ்டமி சாதாரணமான அஷ்டமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த அஷ்டமி என்று சொல்லலாம். இந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா வறுமை ஒழிந்து செல்வம் செழிக்கும். ஸோ வறுமை ஒழிந்து செல்வம் செழிக்க பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மெத்தடை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் கண்டிப்பாக பைரவரை வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரி வாங்க, பைரவர் வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இது நான் சொல்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு செய்யணும், அப்போ தான் பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து நமக்கு நடக்காது. ஸோ வறுமை ஒழிந்து செல்வம் செழிக்கிறதுக்கு நான் சொல்கிற முறையில் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. சரி வாங்க, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய இந்த லைஃப் ஸ்டைலில் கலியுக கடவுளாக விளங்கக்கூடிய நிறைய கடவுள்கள் மத்தியில் பைரவர் வழிபாடு செய்தால் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருகிறது. இவரிடம் ஒரு வரத்தை கேட்டால் அது ஒரே மாதத்தில் நிகழ்ந்துவிடும் என்பது அதிசயப்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்று இப்போ கலியுக கடவுளாக இவரை பற்றி அதிசயத்தில் சொல்லலாம். உண்மையிலேயே கலியுகத்தின் காக்கக்கூடிய கடவுளாக காலபைரவர் விளங்குறாரு. இவருக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் இந்த அஷ்டமியில் நெய்வேத்தியம் படைத்து ஒன்பது பேருக்கு கொடுத்து வழிபட்டால் இதனால் கிடைக்கக்கூடிய பலன் அபரிவிதம் என்று சொல்லப்படுது. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை வந்து பாருங்கள். சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி பரணி நட்சத்திரத்தில் அவதரித்த பைரவரை பரணி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக நாலு நாள் வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
பைரவருக்கு புதன்கிழமை ரொம்ப விசேஷம். புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும். இந்த புதன்கிழமை நாளை நாள் அவருக்கு உகந்த அஷ்டமியும் வந்து வருது. ஸோ அஷ்டமி அன்று புதன்கிழமை செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை முறையாக பைரவருக்கு நாம் செய்து வந்தால் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி தொழில் தடை, வியாபார தடை, உத்தியோக தடை, வருமான தடை ஆகிய அத்தனை தடைகளும் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். அது எப்படி செய்வது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இனி இந்த வீடியோவில் அதை பற்றிய தாள்களை தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு அஷ்டமி என்றுமே வீட்டில் வந்து இந்த பரிகாரம் செய்தால் நல்லது. வீட்டில் இரவு நேரத்தில் பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். முதல் அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமியோட இது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது முதல் அஷ்டமினா அஷ்டமி தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஷ்டமியோட ஊதம் ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் அஷ்டமி அன்று இரவு எட்டு மணிக்கு இந்த பரிகாரம் நாம் செய்தால் கரெக்டாக இருக்கும். ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. வீட்டில் விளக்கேற்றி வைத்து அவுள்ள ஒரு பாயாசம் நெய்வேத்தியம் செய்து படைக்கணும். அவுள்ள நெய்வேத்தியமாக பாயாசம் செய்து படைக்கும்போது கூடவே பால், தேன், பழம், உளுந்து வடை ஆகியவற்றையும் வந்து படைக்கணும். இதை படைத்து ஒன்பது பேர்களுக்கு இந்த அவுள் பாயாசத்தை கட்டாயமாக கொடுக்க வேண்டும். அவுள் பாயாசம் ஏன் கொடுக்க சொல்கிறேன்னா பைரவருக்கு மிகவும் பிடித்தது, அதனால் கொடுக்க சொல்கிறேன். அப்புறம் இதோடு சேர்த்து நாளை நாள் கோவிலுக்கு போக முடிஞ்சால் கோவிலுக்கு போய் பைரவருக்கு மெயினாக இந்த ஒரு இலையை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. அது என்ன இலை அப்படிங்கிறீங்களா? வில்வ இலை தான். வில்வ இலையை பயன்படுத்தி அவரை அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆக்சுவலி ஏன் வில்வ இலையை பயன்படுத்த சொல்கிறேன்னா சிவனுடைய சொரூபமாக பைரவர் பார்க்கப்படுறாரு. அதனால் வில்வ இலைகளால் அவருக்கு அர்ச்சனை செய்தால் அது அந்த சிவபெருமானையே சென்றடையும். அப்படி அர்ச்சனை செய்யும் பொழுது பைரவருடைய மூல மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அந்த இலையை வந்து ஐயிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணும்போது மனசுக்குள்ளே பைரவருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். பைரவர் சொர்ணகேஷ்ண பைரவராக இருப்பதால் வெள்ளி அல்லது திங்கட்கிழமையில் சந்திய கால வேளையில் பைரவ ஸ்லோகம் படிப்பது செல்வ செழிப்பை அதிகரிக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ நம்மளுக்கு வெள்ளி திங்கட்கிழமையில் இந்த மாதிரி சொல்ல முடியல, அஷ்டமி வர அன்னைக்காவது சொல்லணும். ஸோ அஷ்டமி வரக்கூடிய நாளைய புதன்கிழமை பைரவ ஸ்லோகம் படிப்பது செல்வ செழிப்பை அதிகரிக்கும். ஆக்சுவலி இந்த அஷ்டகத்தை வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கூட நீங்கள் படிக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி அவுள் பாயாசம் படைப்பீங்களா, அப்பயே நீங்கள் வந்து இந்த இதை வந்து செய்யலாம், அதாவது படிக்கலாம், வாசிக்க செய்யலாம். இப்படி செய்தீங்கன்னாவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உங்களுக்கு உண்டாகும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஆக்சுவலி தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் வந்து விருத்தி பெறணும் அப்படிங்கிறத தான் ரொம்ப ஆசையாக இருக்கும்.
இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்தில் தொழில் விருத்தி பெறுவதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ தொழில் விருத்தி பெற சொர்ணகேஷ்ண பைரவரை நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. பகைவர்கள் தொல்லை நீங்கள் பைரவரை நாளை நாள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்ததாக எல்லாமே வாழ்க்கையில் அமையும். பைரவரை நாளை நாள் வழிபட்டு வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி முன்னேற்றத்தை அடையலாம். மொத்தம் அறுபத்தி நாலு பைரவர்கள் அறுபத்தி நாலு விதமான பலன்களை பக்தர்கள் நமக்கு கொடுக்குறாரு. இவருக்கு உகந்த செவ்வரளி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து மிளகு தீபம் ஏற்றி வந்தால் கடன் தொல்லைகள் தீரும் என்பது ஐதீகம். அதாவது கோவிலுக்கு போய் பைரவருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்கிறீங்கள, அப்போவே கோவிலில் செவ்வரளி மலர்களை வந்து அவருக்கு சாத்துங்க. செவ்வரளியை சொல்கிறேன், செவ்வரளி மலர்களை அர்ச்சனை மாதிரி செய்து அதை அவருக்கு சாத்துங்க. கூட மிளகு தீபம் வந்து ஏற்றி அதை வந்து அவருக்கு முன்னாடி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரிலாம் செய்தாவே நமக்கு அவ்வளோ சங்கடங்கள், பகைகள், தொல்லைகள் நீங்கும். ஆக்சுவலி பைரவர் சன்னிதானத்தில் பைரஷ்டகம் படிப்பது இன்னும் ரொம்ப விசேஷம். நான் வீட்டில் படிக்க சொன்னால அதை நீங்கள் கோவிலில் கூட வந்து படிக்கலாம். உங்களோட துன்பத்தை நீக்கோ. பைரவர் வந்து சனி பகவான் இருக்கிறார்ல, அவருக்கே குருவாக இருக்கிறாரு. ஸோ அதனால் சனி தோஷம் இருப்பவர்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு நினைக்கிறவங்க பைரவர் நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. சனி தோஷம் கண்டிப்பாக நீங்கும். சனி தோஷம் நீங்கள் சிவபெருமானை பைரவரையும் வழிபட்டு வந்தால் நல்லது நடக்கும். ஸோ ஒன்பது பேருக்கு நான் சொன்னது போல் நாளை நாள் அந்த பிரசாதம் கொடுக்க மறக்காதீங்க. நெய் தீபம் ஏற்றி இல்லைனா மிளகு தீபம் ஏற்றி அவரை வணங்குங்க. இதனால் துன்பங்கள் தொலைந்து கஷ்டங்கள் கரைந்து ஒளிமயமான வாழ்வு பிறக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இதுதாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அவுள் பாயாசம் செய்கிறது வந்து நார்மலாக நாம் பால் பாயாசம் செய்கிறோம்ல, அதே போல தான் அவுள் பாயாசத்துக்கு நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டப்படணுங்கிறது கிடையாது. ஒரு ஒன்பது பேருக்கு ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். ஒரு லிட்டருக்கு பால் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கால் கிலோ அளவுக்கு அவுள் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அவளோடு நாட்டு சர்க்கரை சர்க்கரை எது வேணாலும் சேருங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப ருசியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் நாட்டு சர்க்கரையை சேருங்க. சேர்த்து செய்ததை வந்து கோவிலுக்கு போய் கூட பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கு இருந்துக்கிட்டு கூட வழிபாடு செய்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒம்பது பேருக்கு கூட கொடுக்கலாம். ஒம்பது பேருக்கு மேலே எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். ஆனால் ஒம்பது பேருக்கு கீழே கொடுக்கக்கூடாது. ஒன்பது என்ற எண்ணிக்கையில் மட்டும் கொடுக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய சிம்பிள் வழிபாடு இதுதான். ஆனால் இது சிம்பிளாக இருந்தாலும் இதனுடைய பலன் பயங்கரமாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை செய்து பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த தகவல்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நாலு நாள் நடந்து பயன் பெறட்டும். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.